சாண்டில்யனின் ராஜ திலகம் அத்தியாயம் 05 பல்லவ நாட்டு மண். பல்லவ இளவல் முற்றும் எதிர்பாராத விதமாக திடீரென தன்னை அணுகியதாலும் பலமான கரங்களால் தன்னை தூக்கிவிட்டதாலும் திகைப்படைந்த மைவிழிச் செல்வி அவன் தன்னை தூக்கி கொண்டு குடிசைக்குள் நுழைந்ததுமன்றி குடிசை விளக்கையும் ஊதிவிட்டதையும் கண்டதும் விவரிக்க இயலாத பலவித உணர்ச்சிகளுக்கு இலக்கானாள். தன்னை தூக்கிய போது மணலுக்கும் தனது கால்களுக்கும் இடையே பாய்ந்த அவன் வலது கையின் உரமும் முதுகை தாங்கிக் கொண்ட இடது கையின் லாவகமும் அத்தனை திகைப்பிலும் தனக்கு சிறிய இன்ப உணர்ச்சியை ஊட்டியதையும், தன்னை தூக்கிய பிறகு அவன் வயிற்றில் அழிந்துவிட்ட தனது பின் எழில்களில் ஒன்று சங்கடமான லாகிரியை சித்தத்தில் உலாவ விட்டதையும் உணர்ந்த மைவிழிச் செல்வி தனது மன வலிமையை பற்றி பலத்த சந்தேகம் கொண்டாள். அவன் தன்னை தாங்கிக் கொண்டு மணல் மேட்டில் இறங்கிய போது மிதமிஞ்சிய கோபத்தின் காரணமாக இடது கையால் அவன் தோளை பற்றி கொள்ள இஷ்டப்படாமல் கையை பலவீனமாக கீழே தொங்கவிட்டதால் அவன் ஓடிய வேகத்தில் அழுந்திய தன் உடலின் எழுச்சி எழில் ஒன்று அவன் மார்புடன் ஒருமுறை மோதியதன் விளைவாக தன் மனதின் அனாவசிய கழிவெறி ஏறுவதை உணர்ந்தாள் காரிகை. ஆனால் அந்த உணர்ச்சிகளெல்லாம் திடீரென பறந்து அச்சத்துக்கு இடம் கொடுக்கவே அவன் கையிலிருந்து சற்று திமிரினாள் அவள். கீழே இறங்குவதற்காக இரும்பு கரங்கள் அவளை அசைய ஒட்டாமல் பற்றி நின்றன. அதே நிலையில் இளவரசன் பல வினாடிகள் நின்றுவிட்டு பிறகு தொப்பென்று அவளை கீழே போட்டான். காலை முடக்கிக் கொண்டு தலையில் விழுந்து எழுந்த அவள் சீற்றத்துடன் பேசத் துவங்கிய போது அவள் கழுத்தை தன் இடது கையால் வளைத்து வலது கையால் அவள் வாயை பொத்திய இளவல், ஏதும் பேசாதே, சற்று பொறு என்று அதிகாரத்துடன் கூறிவிட்டு பூனை போல் நடந்து வெளியே சென்றான். மைவிழிச் செல்வி குடிசையின் தரையில் உட்கார்ந்து கொண்டு ஏதேதோ யோசிக்கலானாள். இளவரசனின் துரித நடவடிக்கைகளிலிருந்தும் போக்கிலிருந்தும் அவன் எண்ணத்தில் ஏதும் கெடுதல் இல்லை என்பதும் ஏதோ அபாயத்தை அவன் எதிர்பார்க்கிறான் என்பதும் அவளுக்கு மெல்ல மெல்ல புலனாகவே அவன் மீது கொண்டிருந்த தவறான சந்தேகத்தையும் சீற்றத்தையும் ஓரளவு தணித்து கொண்டாள். ஆனாலும் நள்ளிரவு நெருங்கும் நேரத்தில் குடிசையில் அவனுடன் தனித்து இருப்பது பெரும் பயத்தையே அளித்தது அவளுக்கு. எந்த இளவரசன் தன்னை தொடமாட்டானா என்று பல நாள் ஏங்கிக் கொண்டிருந்தாளோ அந்த இளவரசன் உண்மையாகவே தொட்டுவிட்ட சமயத்தில் தொட்டு தூக்கியும் வந்துவிட்ட வேதனையில் இன்பத்துடன் அதிக கிலிக்கும் உட்பட்டாள் மைவழிச் செல்வி. நாம் அற்புதம் பேரின்பம் என்று நினைக்கும் நிகழ்ச்சிகள் உண்மையாக கிட்டும்போது ஏன் இத்தகைய அதிர்ச்சி ஏற்படுகிறது என்று தன்னைத்தானே வினவிக்கொள்ளவும் செய்தாள் அவள். அந்த நேரத்தில் எத்தனை நாட்கள் இவரை மறைவிலிருந்து பார்த்திருக்கிறேன், எத்தனை நாட்கள் இவருடன் கடலாட மாட்டோமா, இணைந்து விளையாட மாட்டோமா என்று ஏங்கியிருக்கிறேன். எத்தனை நாட்கள் இவருடன் தனிமையில் இருக்க எனது இதயம் துடித்திருக்கிறது. அதே இதயம் இந்த தனிமையில் ஏன் இப்படி அஞ்சுகிறது, அவரிடமிருந்து ஏன் விலகி ஓட பார்க்கிறது என்று கேள்வி மீது கேள்வியாக சிந்தனையில் எழுப்பிக் கொண்டாள். இத்தனைக்கும் காரணம் சமுதாயம், சம்பிரதாயம். 4 பேர் பார்க்க திருமணம் என்று நடந்துவிட்டால் இப்பொழுது என் மனதில் பயத்துக்கு பதில் எத்தனை துணிவிருக்கும் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள். தனக்கு இருக்கக்கூடிய துணிவையும் துணிவினால் இயங்கக்கூடிய நிகழ்ச்சிகளையும் எண்ணியதால் பெரும் நாணமடைந்த அவள் முகம் சிவந்தது. அந்த சிவப்பை திரும்பி வந்து கொண்டிருந்த பல்லவ இளவல் பார்த்துவிடப் போகிறான் என்ற அச்சத்தில் குடிசையின் மையிருட்டு அந்த சிவப்பை மறைத்திருந்தது. அந்த சமயத்தில் மீண்டும் குடிசைக்குள் வந்த பல்லவ இளவல் மைவழி என்று மெல்ல அழைத்தான். அதுவரை இருந்த எண்ணத்தால் ஏற்பட்ட துணிவெல்லாம் பறந்தது மைவழியின் சிந்தத்தில் இருந்தது. ஏன் என்று அச்சத்தின் ஒலி கலந்த சொல்லொன்றை மெல்ல வெளிவந்தது அவள் வாயிலிருந்து. எழுந்திரு என்றான் பல்லவ இளவல். எதற்கு? மைவழி செல்வியின் கேள்வி சந்தேகத்துடன் எழுந்தது. சொன்னதை செய், பதில் பேசாதே. இளவலின் குரலில் உத்தரவின் திட்டம் இருந்தது. மைவிழி செல்வி மெல்ல எழுந்திருந்தாள். இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று வினவினாள். அவன் உடனடியாக பதில் சொல்லாமல் சிறிது யோசித்தான். கடைசியாக தடுமாற்றத்துடன் சொன்னான், விதிவசத்தால் இன்றிரவில் நாம் இருவரும் தனித்து விடப்பட்டிருக்கிறோம் என்று. விதிவசத்தாலா, முன்னேற்பாட்டினாலா என்று கேட்டாள் மைவிழி. இதில் என்ன முன்னேற்பாடு இருக்க முடியும்? இல்லையேல் என் தந்தையிடம் ஏன் என்னை தூதனுப்ப வேண்டும்? தந்தையிடம் தூது செல்ல மகளை விட நம்பிக்கையானவர் யார் இருக்க முடியும் என்றான் இளவல். தங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமானது எப்படி என்று என் தந்தை சந்தேகிப்பார் என்பது உங்களுக்கு தெரியாதா?
அதை யோசிக்க அவகாசமில்லை. சாளுக்கியரின் திடீர் வரவு என் ஏற்பாடுகளை மாற்றிவிட்டது. இருப்பினும் என்னை எத்தனையோ நாட்களாக புரிந்து கொண்டவரும் பல்லவர்களின் சிறந்த வீரரும் உயர்ந்த மனிதருமான உன் தந்தை இந்திரவர்மர் சாதாரண மனிதர்களின் அற்ப எண்ணங்களுக்கு இடம் கொடுப்பார் என நான் எதிர்பார்க்கவில்லை. வேறு என்ன எதிர்பார்த்தீர்கள்? உன்னை காஞ்சிக்கு உடன் அழைத்துச் செல்வார் என்று எதிர்பார்த்தேன். இதை கேட்ட மைவிழி செல்வியின் ஆத்திரம் அதிகமாகவே பொய் பொய் சுத்த பொய் என்று கூவினாள். இளவனின் பதில் திட்டமாக வந்தது, ஒரே சீரான குரலில். மைவிழி, நான் சொல்வது பொய் என்று எவரும் கூறியதில்லை. கூறியிருந்தால் பிழைத்திருக்கவும் முடியாது. நீ அதற்கு விதிவிலக்கு. வீரரான உன் தந்தை அவரது இளவரசன் மீது தவறான எண்ணங்கள் கொள்ள மாட்டார் என்று நினைத்ததாலேயே உன்னை தூது அனுப்பினேன். காலதாமதத்தால் விளையக்கூடிய விபரீதங்களை தடுக்கவும் பக்கத்தில் இருந்த உன்னை அவசரமாக தூது அனுப்புவது அவசியமாயிற்று. ஆனால் உன் தந்தை வீண் சந்தேகங்களால் உன்னை இங்கேயே விட்டுவிட்டு போனார். நீ இங்கிருப்பது எனக்கு தெரியாததால் நான் வந்தேன். மைவிழி அவன் சொற்களை நம்பவில்லை. இந்த குடிசையில் உங்களுக்கு என்ன வேலை இந்த இரவில் என்று வினவினாள் கோபத்துடன். இளவரசன் புன்முறுவல் கொண்டான். இருட்டு புன்முறுவலை மறைத்தாலும் சொற்களில் நகைப்பு தொனிக்கவே செய்தது. இந்த கேள்வியை உன் தந்தையிடமே கேட்டிருக்கலாமே என்றான். அப்பொழுதுதான் இந்த குடிசை ஏதோ காரணமாக போடப்பட்டிருக்கிறது என்ற உண்மை மைவிழிக்கு புரிந்தது. ஆமாம், என் தந்தை எதற்காக வீட்டை விட்டு இங்கே வந்து இரவில் இன்னும் இவருடன் உட்கார்ந்திருந்தார் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொள்ளவும் செய்தாள். அவள் மனதில் ஓடிய எண்ணங்களை இளவல் புரிந்து கொண்டு இருக்க வேண்டும். ஆகவே இப்பொழுது உண்மை உதயமாகிறது உன் இதயத்தில். பல்லவ நாட்டு மாவீரர்களில் ஒருவனான உன் தந்தை இரவில் குடிசைக்கு வரலாம் என்றால் இளவரசனும் வரலாம் அல்லவா? சொந்த பெண் குடிசைக்கு வருவாள் என்பதை அவர் உணராவிட்டால் அந்த பெண்ணை நிர்கதியாக விட்டு போக மாட்டார் என்றும் பெண் அங்கு இருக்க மாட்டாள் என்றும் இளவரசனும் எண்ணலாம் அல்லவா என்று வினவும் செய்தான் அவன். மைவிழியின் மனதில் பெருத்த குழப்பம் ஏற்பட்டது. இளவரசன் சொன்னதில் உண்மை இருப்பதை புரிந்து கொண்டாள் அவள். தனக்கு புலனாகாத பல மர்மங்கள் அவன் வரவில் புதைந்து கிடப்பதை உணர்ந்து கொண்டாள். அவற்றை பற்றி அறிய கேட்டாள். மாமல்லபுரத்தில் மாளிகைகள் இருக்க நீங்களும் தந்தையும் கூடி பேச இந்த மண் குடிசை எதற்கு என்றாள்.
பல்லவ இளவல் குடிசையின் வாயில் முகப்புக்கு நடந்து சென்று வெளியில் எட்டி பார்த்தான் ஒரு வினாடி. மீண்டும் உள்ளே வந்து குடிசையின் முகப்பில் இருமுறை உலவினான். பிறகு திடீரென கேட்டான், மைவிழி, மண் குடிசையை பற்றி கேட்டாய், மலைப்பாறைகளை பற்றி கேட்கவில்லையே. மலைப்பாறையா? ஆம். அதற்கும் குடிசைக்கும் சம்பந்தம் என்ன? பல்லவன் மகன் மண் குடிசைக்கு வரும் காரணம் கேட்டாய். பல்லவ சாம்ராஜ்யம் ஆட்டம் கொடுக்கும் போது அதன் இளவரசன் மலைப்பாறையை உடைத்து கோயில் கட்டி கொண்டிருக்கிறானே, அதற்கு காரணம் கேட்கவில்லையே நீ என்றான் பல்லவ இளவல். அதுவும் விந்தையாகத்தான் இருந்தது அவளுக்கு. ஆமாம், அதை கேட்கவில்லைதான் என்றாள். பல்லவ இளவல் சில வினாடிகள் மௌனம் சாதித்துவிட்டு பேசத் தொடங்கினான். இவற்றையெல்லாம் அறிய பல்லவ சாம்ராஜ்யபதியான பரமேஸ்வரவர்மனுடைய உள்ளத்தை நீ அறிய வேண்டும். அவருடைய மகன் ராஜசிம்ம பல்லவனுடைய மனதையும் நீ அறிய வேண்டும். சாளுக்கிய விக்ரமாதித்தன் படையெடுத்து வருகிறதை அறிந்தபோதும் கோவில் திருப்பணிக்கு மகனை அர்ப்பணித்த பரமேஸ்வர பல்லவ மகாபிரபுவின் பரந்த பக்தியை நீ உணர வேண்டும். சாளுக்கிய விக்ரமாதித்தன் காஞ்சியில் தங்குவதானால் காஞ்சியின் கலைச்செல்வம் அழிந்துவிடுமே என்பதற்காக தலைநகரை துறந்து வெளியேறிவிட்ட பல்லவ மன்னனின் கலை உள்ளத்தையும் தியாகத்தையும் நீ அறிந்து கொள்ள வேண்டும். போருக்கு செல்ல துடிக்கும் கரங்களை தந்தை சொல்லுக்காக கட்டி வைத்துக் கொண்டு சிற்பியுடன் கடல் மல்லையின் காலம் கழித்து வரும் ராஜசிம்ம பல்லவனின் மனக்குமுறலையும் நீ உணர வேண்டும். இத்தனையும் புரிந்து கொள்வது எளிதல்ல மைவிழி. வீரர்களுக்கே புரியாத விந்தை காஞ்சியில் நடந்திருக்கிறது. சரித்திரம் அறியாத விசித்திரத்தை பரமேஸ்வர பல்லவர் சிருஷ்டித்திருக்கிறார். அவர் இன்று செய்திருக்கும் தியாகத்தையும் உலகம் உணருமோ உணராதோ தெரியாது. அவர் காத்துள்ள சிற்ப செல்வங்கள் அவர் ஆணையால் நான் கட்டி முடிக்கப் போகும் கோவில்கள் உணரும் என்று உணர்ச்சியுடன் பேசிக்கொண்டு போன ராஜசிம்ம பல்லவன் சற்று துன்ப பெருமூச்செறிந்தான். அப்படியானால் இந்த கோவில் இன்னும் கோவில் கட்ட உத்தேசமா என்று வினவினாள் மைவிழி. ஆம். ராஜசிம்ம பல்லவனின் பதில் திடமாக வந்தது. பல்லவர் தலைநகர் விக்ரமாதித்தன் வசமாகிவிட்டதே. ஆம்.
அவன் உங்களை கோயில் கட்ட அனுமதிப்பானா? அவன் அனுமதி தேவையில்லை. ஏன்? ராஜசிம்ம பல்லவன் சிறிது யோசித்து விட்டு சொன்னான், போர் இன்னும் முடியவில்லை. அவன் குரலில் உறுதி இருந்தது. இன்னும் போர் நடக்குமா என்று கேட்டாள் மைவிழி. இப்பொழுதுதான் போர் ஆரம்பம் என்றான் இளவரசன். அதை சொன்னபோது அவன் கையொன்று அவள் தோளை நாடி இறுக பிடித்தது. அவன் பிடியில் வலி தாங்க முடியாமல் அப்பா என்று மைவிழி முழகினாள். பல்லவ இளவல் சற்றென்று கையை எடுத்துக்கொண்டான். மைவிழி, அரசியலையும் போர்களையும் சொல்லி உன்னை அச்சுறுத்த நான் விரும்பவில்லை. எனக்கு இன்று மாலை வரை அரசியல் பாரமும் கோவில் கட்டும் பாரமும் தான் இருந்து வந்தன. இப்பொழுது உன்னை காக்கும் பாரமும் சேர்ந்தது என்று கூறிய பல்லவ இளவல், இந்த குடிசையை பற்றிய விஷயத்தையும் விளக்குகிறேன். சாளுக்கிய விக்ரமாதித்தன் காஞ்சி மீது படையெடுக்க தீர்மானித்த விஷயம் முன்பே எங்களுக்கு தெரியும். சாளுக்கிய நாட்டில் சதா உலவிக் கொண்டிருக்கும் நமது ஒற்றர்கள் 2 மாதங்களுக்கு முன்பே படையெடுப்பு விவரங்களை தெரிவித்து விட்டார்கள். படையெடுப்பு காஞ்சியை அணுகினாலும் என்னை மாமல்லபுரத்தை விட்டு விலகக்கூடாது என்றும் ஜலசயனன் கோவிலை கட்டுமாறும் தந்தை பணித்தார். ஆகவே அப்பணியில் ஈடுபட்டிருந்தேன். காஞ்சியை எதிரிகள் அணுகினால் நாம் காஞ்சியை விட்டு போய்விடுவதாக முன்னமே தந்தை அறிவித்திருந்தார். எனக்கு பிறகு படையெடுப்பு துவங்கியது. சாளுக்கிய ஒற்றர்கள் இங்கு வந்து உளவலானார்கள். ஆகவே நானும் உன் தந்தையும் ரகசியத்தில் பேசவும் மற்ற ஏற்பாடுகளை செய்யவும் இந்த குடிசையை அமைத்தோம். இங்கு எத்தனையோ இரவுகள் படுத்திருக்கிறேன் என்று சொன்னான். இந்த குடிசையிலா என்று வியப்புடன் கேட்டாள் மைவிழி செல்வி. ஆம். உங்கள் மாளிகையை விட இது உயர்ந்ததா? எத்தனையோ உயர்ந்தது. இங்கு பணிமக்கள் தொந்தரவு இல்லை, வீண் பட்டாடோபம் இல்லை, சுதந்திரம் இருக்கிறது, சுற்றிலும் இயற்கை இருக்கிறது. தலை கடினமாயிருக்காதா? பஞ்சனையின் மென்மையை விட இந்த தரையின் கடினத்தை நான் விரும்புகிறேன். மைவிழி மௌனம் சாதித்தாள் ஒரு வினாடி. பிறகு கேட்டாள், இந்த தரையில் என்ன விசேஷம்? அதுவரை குடிசை முகப்பில் இருந்த இளவரசன் உள்ளே வந்து அவள் தோளில் அன்புடன் இடது கையை வைத்தான். அவள் காதில் சொன்னான், இது பல்லவ நாட்டு தரை, பல்லவ நாட்டு மண், இதை நான் நேசிக்கிறேன் என்று. அவன் குரல் குழைந்து கிடந்தது. குனிந்து அவன் பேசிய போது அவள் காதில் அவன் உதடுகளில் ஒன்று லேசாகப்பட்டது. அவன் உணர்ச்சிகள் புரண்டு கொண்டிருந்தன. அவன் உணர்ச்சிகளும் கட்டுமீறி இருக்க வேண்டும். அவன் இரு கைகளும் அவனை சுற்றி வளைத்தன.
இந்த தரை கடினமா மைவிழி, பார்க்கிறாயா என்று மிக ரகசியமாக கேட்டான் ராஜசிம்ம பல்லவன். மல்லை கடல்களின் இரைச்சலை விட அவன் உணர்ச்சிகள் பெரிதாக இருந்து கொண்டிருப்பதை உணர்ந்த மைவிழிச் செல்வி மெல்ல மெல்ல சொர்க்கத்தை நோக்கி இழுக்கப்பட்டாள்.